கள்ளக்குறிச்சி உயிரிழப்புக்கு காரணமான மெத்தனால் புதுச்சேரியில் இருந்து வந்தது என்ற புகார் குறித்து தீவிர விசாரணையை நடைபெற்று வருவதாக அம்மாநில மின்சாரத்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் தெரிவித்துள்ள கருத்துக்களை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
அதாவது தொடர்ந்து வந்து இப்போ மெத்தனாலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தமிழக அரசும் சரி புதுவை அரசும் சரி விசாரணை நடத்திக்கிட்டு இருக்குது. அது முழுமையான விசாரணை அறிக்கை வந்த பிறகு உங்களுக்கு அது எங்கேருந்து வந்தது எப்படி வந்ததுன்றதை உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம். ஏன்னா முழுமையான அறிக்கை விசாரணை நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ நேற்று கூட மரக்காணத்தில் ஒருத்தர் பிடிச்சிருக்கிறாங்க. திடீர்னு வந்து மா மாறி மாறுபட்ட கருத்துக்கள் நிறையா வந்துக்கிட்டு இருக்குது. புதுசு புதுசாக விசாரணையிலே புது புதிதான இதெல்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் அது ஒரு முடிவான விசாரணை அறிக்கை வந்த பிறகு நாங்கள் உங்களுக்கு தகவல் சொல்கிறோம். நிச்சயமாக பாஜகவுக்கும் என்ஆர் என்ஆர் காங்கிரஸுக்கும் விரிசல் இல்லை. தொடர்ந்து நாங்கள் கூட்டணியில் தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். புதுவை மாநிலத்தினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய முதல்வர் என்ஆர்ஐ அவர்கள் தான். அதில் எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது. இது எல்லாமே வந்து எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் எங்களை அகில இந்திய தலைமை எடுக்கணுமே தவிர இப்போ நானும் மற்றவர்களோ எங்கள் கட்சியில் அது மாதிரி முடிவுகளை எடுக்கிறதுக்கான அதிகாரம் எங்களுக்கு யாருக்குமே கிடையாது. எந்த அதிகாரம் இருந்தாலும் எங்களுடைய அகில இந்திய தலைமை தான் எடுக்கும், அவங்க தான் அறிவிப்பாங்க. அதனால் அதில் எந்த வித மாறுபட்ட கருத்தும் கிடையாது.